Hi, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாளை ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் மார்னிங் டிஃபன் உளுந்து களி தான் செய்ய போகிறேன். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நான் இடுப்பு வலி அதெல்லாம், கை கால் வலி அதெல்லாமே இருந்ததுன்னா நீங்கள் இது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி என்னோடய அக்கா சொல்லி கொடுத்தது தான். அவங்க திருநெல்வேலியில் இருக்காங்க. அவங்க ஊர் சைடில் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பிஃபோர் மேரேஜ் நான் வீட்டில் இருக்கும்போது அம்மா செய்வாங்க. அவங்க செய்கிறத பார்த்து நான் கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே எங்கள் மாமியார் வீட்டில் வந்த பிறகு நான் செஞ்சேன். ரொம்ப எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது நான் இன்றைக்கி எடுத்திருக்க குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 2 சுண்டு அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு சுண்டு கருப்பு உளுந்து தான் எடுக்கணும். வெள்ளை உளுந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தண்ணி நீங்கள் எவ்வளோ வேணால் விடலாம், தாராளமாக நீங்கள் தண்ணி விடலாம். உங்களுக்கு கஞ்சி மாதிரி வேணும்னா கஞ்சி அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். களி மாதிரி சாப்பிட்ணும், குழச்சி களி மாதிரி சாப்பிட்ணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து என்னோடய சுண்டு அளவு நான் தண்ணி விடலை, சொம்பு அளவு தான் தண்ணி விட்டுருக்கேன். 4 சொம்பு தண்ணி விட்டேன். அதுக்கே அது எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள் வீடியோவில். இதில் நம்ம அதிகமாக எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. பூண்டு தான் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு மட்டும் போட்டுக்குங்க. பூண்டு தான் நம்ம நிறைய இதில் சேர்க்கணும். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக ஒரு வெந்தயம் போட்டுக்குங்க. உப்பு போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு ப்ரெஷர் போட்டுங்க. 4 ப்ரெஷர் போட்டால் போதும். நீங்கள் 4 விசில் விட்டாலே உங்களுக்கு நல்லா அது வெந்து வந்துடும். விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வெந்திருக்குங்க. உளுந்துமே நல்லாவே வெந்திருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். 4 விசிலில் வேகுமானலாம் நீங்கள் உங்களுக்கு டவுட் வேண்டாம். 4 விசிலில் நல்லாவே வெந்துடும். சைடில் நான் அதை விசில் வச்சுட்டு வீட்டில் பாத்திரமும் விளக்கி முடிச்சிட்டேன். இன்னும் மாமியார் வந்து எழும்பலை. சரி நானே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரமும் கடகடன்னு விளக்கிட்டேன். இப்போ பாருங்கள், விசில் ஃபுல்லாக போயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த தோலெல்லாம் மேலே வந்துடுமே. நல்லா வெந்ததும் அது எல்லாமே சாப்பிட்லாம் நீங்கள். ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. நான் என் பையனுக்கே 3 வயசு பையனுக்கே நான் இதை கொடுப்பேன் சாப்பிட்றதுக்கு. அவனுமே நல்லா சாப்பிடுவான். ஆனால் இதுக்கு முக்கியமாக என்னென்னா, நீங்கள் இந்த மீன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கீழே எனக்கு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மிஷினில் துணி போட்டு விட்டுட்டேன். அதையும் மேலே கொண்டு வந்து காய வச்சுட்டேன். அவ்வளோதான். லன்ச் வந்து மாமியார் ரெடி பண்ணுவாங்க. நான் சாப்பாடு மட்டும் கீழே வச்சுட்டு வந்துட்டேன். Thank you for வாட்சிங்.